ஆ. ராஜா வழக்கில் சிபிஐ சிறப்பு நீதிமன்ற அதிரடி உத்தரவு. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் ADMK MP A. Raja Chennai CBI சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜராகி உள்ளார். வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்த புகாரில் சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் நடந்ததாக அமலாக்கத்துறை ஆ. ராஜா மீது வழக்கு பதிவு செய்திருந்தது. இந்த வழக்கில் ஆ. ராஜா உள்ளிட்டோருக்கு வழக்கு ஆவணங்களை வழங்க உத்தரவிட்ட சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் இந்த வழக்கு விசாரணையை வருகின்ற செப்டம்பர் 18ஆம் தேதிக்கு ஒத்திவைக்க உத்தரவிட்டுள்ளது. மேலும் அடுத்த விசாரணைக்கு ஆ. ராஜா ஆஜராவதில் இருந்து விலகக் கோரி தொடர்ந்த வழக்கில் அமலாக்கத்துறை பதிலளிக்கவும் சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் ஆணை பிறப்பித்துள்ளது.